காந்தி கண்ணாடி ஆஹ் எல்லாருமே எல்லாருமே சொல்லிட்டாங்க. பட் என் பாயிண்ட் ஆஃப் வியூல நான் வந்து சில விஷயங்கள் சொல்ல நினைக்கிறேன். இந்த படம் வந்து எனக்கு எப்படின்னா வேடிக்கை பார்த்தவனுக்கு வேர்ல்டு கப் கொடுத்த மாதிரி தான் எனக்கு இந்த படம். ஏன்னா நான் வந்து இப்படிதான் படம் பண்ணுவேன்று கனவுல கூட நினைச்சு பார்த்துருக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. அந்த கனவுல கூட இப்படி நடக்காதுன்ற விஷயம், அதெல்லாம் தாண்டி ஒரு விஷயம் இருந்தா இந்த காந்தி கண்ணாடி எனக்கு அமைஞ்சதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா முத முதல்ல எந்த ஒரு இதுவுமே இல்லாம காரைக்கால் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் நான் வந்து நான் பிறந்தேன் வந்தேன். அதெல்லாம் தாண்டி ஒருத்தர் கொடுத்த நம்பிக்கையில தான் என்னால இங்க நிக்க முடியுது. எப்படி எங்க அப்பா அம்மாவுக்கு வந்து நன்றி சொல்லணும், அதே மாதிரி எந்த ஒரு இதுவுமே இல்லாம இங்க நான் நிக்கிறேன், இப்படி நான் உங்கள்கிட்ட பேசுறேன். காரைக்கால் பாலா டு காந்தி கண்ணாடி பாலாவுக்கு முக்கியமான காரணம் அதுதான் ஒரு அண்ணன் தான். அவர் தான் எல்லாமே நமக்கு வந்து ஓப்பனிங்ல இருந்து இப்போ வரைக்கும் இந்த பாலா வந்து இப்படி பேசுறான், எல்லாமே பண்றான் அப்படின்னா அது அவர் தான் காரணம். யார் என்னன்னு தெரியாத ஒரு பையன் வந்து இப்ப நிறைய சொல்றாங்க, இந்த மனித மதத்தை பேசும்போது யார் என்னன்னு தெரியாத பையனை அந்த அன்பை மட்டும் வச்சு ஒருத்தரை வந்து நம்ம பார்த்துக்கணும், நல்லா வரணும்னு நினைக்கிறதுனா அவர் தான் எனக்கு ஃபர்ஸ்ட். ஸோ அவர் தான் வந்து எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம நான் எடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பன்னெண்டு வருஷமா நான் அண்ணன் கூட தான் இருக்கிறேன். ஸோ அவர் இல்லைன்னா நான் இல்லைங்க. ஸோ அவருக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நன்றிங்க, ரொம்ப நன்றி. நன்றி தமிழோட வார்த்தைன்னு சொல்லலாம். அப்புறம் அண்ணனோட மனைவி ராஜேஸ்வரி அக்காவுக்கு நன்றி சொல்லிட்டே இருக்கலாம். அதெல்லாம் தாண்டி அப்புறம் கணக்கா அந்த பண்ணுவோம். ஸோ அவங்க கொஞ்சம் கொஞ்சமாக வந்தோம். அதெல்லாம் தாண்டி ஆஹ் நிறைய ரிஜெக்ஷன்ஸ்லாம் வந்துருக்கு, எல்லாருக்கும் வரதான். அப்புறம் விஜய் டிவியில் பண்ணதுக்கு அப்புறம் நிறைய படங்கள் நான் நடிச்சிருக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு பத்தொன்பது படங்கள் நடிச்சிருக்கிறேன். அந்த படங்கள் வந்து நடிப்பேன். பட் அது ஒரு பதினோரு பன்னெண்டு படங்கள் வந்து நடிச்சிருப்பேன், படத்துல வந்திருக்காது. அப்போ வந்து ஒரு கேள்வி இருக்கும், என்ன நம்ம இது ஐயோ, ஏன் நடிக்கிறோம் எதுவும் வரலன்னா, அப்போ வந்து இல்லைப்பா ஒரு காமெடி ஆர்டிஸ்ட் கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூவா இருக்காங்க, அவங்க வந்து போர்ஷன் வச்சுக்கலாம், ஸோ அது கொஞ்சம் இருக்க தூக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவங்க பண்ணது கரெக்ட் தான், அவங்க தப்பு சொல்ல மாட்டேன். ஸோ அது நிறைய யோசிப்பேன். டைட்டில் நம்ம நம்ம பேர் இருக்கோம், படத்தில் நம்ம இருக்க மாட்டோமே அப்படின்னு சொல்லி நிறைய யோசிச்சிருக்கேன், நிறைய ஃபீல் பண்ணியிருக்கேன். அப்போ வந்து ரொம்ப யோசிப்பேன். அப்போ நானும் ஷெரீஃப் அவர்களும் ஒரு படம் வந்து ஒர்க் பண்ணோம். அவர் அவர் வந்து இந்த படத்துல கோ டைரக்டரா இருந்தார், நான் வந்து ஒரு சைட் ஆர்டிஸ்டா இருந்தேன். அப்போ வந்து நிறைய நம்ம பேசுவோம். அப்போ வந்து ரணம்லாம் பண்ணணும், ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி இருக்குன்னு நினைக்கிறேன். அது பேசும்போது என்னடா பண்றான் அப்படின்னு அப்படி போனா விஜய் டிவி ஷூட்டிங் முடிச்சுட்டு வந்தேன், அதை நான் அப்படியே அப்படியே சரி வாடா வரேன்னு பேசிட்டு இருப்போம். பேசிட்டு இருக்கும்போது ஒரு நாள் என்ன ஆயிட்டு, நான் நான் பைக்ல தான் வருவேன், நீ மழை வந்துச்சுன்னு சொல்லிட்டு பைக்ல வரல, கேப்ல வந்தேன் ஷூட்டிங்க்கு. கேப்ல வந்துட்டு போகும்போது கேப் வரல, போட்ட வரல, எங்க உங்க கிண்டி அண்ணா விட்டுருந்தானே அப்படின்னு போடுறேன் கேப் போட்டோம் அப்படின்னு சொல்லும்போது கிண்டி அண்ணா வந்து நீர்மூழ்கி ஒரு மாசம் அந்த பிளாட்ஃபார்ம்ல உட்காந்து அந்த டீ குடிச்சிட்டு பேசிட்டு இருந்தோம். அப்ப லைட்டா மழை தூவி இருக்கு, உட்காந்து பேசிட்டே இருக்கோம். நான் பேசிட்டு இருக்கேன், என்னடா பண்ண போறேன் அடுத்து அப்படின்னு. தெரியல, நான் விஜய் டிவியில தான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ சினிமா என்ன பண்ண போறேன், எங்க நான் சைட் ஆர்டிஸ்ட் கூப்பிட மாட்டாங்க, என்ன அப்படின்னு சொல்லும்போது அவர் சொன்னாரு, அதான் நான் கதை எழுதிட்டு இருக்கேன், சரி இப்போ நீ டைரக்ட் பண்ண எனக்கு ஒரு காமெடி கேரக்டர் தெரியா அப்படின்னு சொல்லி தான் நான் அவர்கிட்ட கேட்க ஆரம்பிச்சேன். அப்படிதான் கேட்டேன் அவர்கிட்ட சீரியஸா, டேரக்டர் டேரக்டர் பண்ண எனக்கு ஒரு காமெடி கேரக்டர் தெரியா, ஒரு அஞ்சு சீன் ஆறு சீன் எட்டு ஹீரோ கிட்ட டிராவல் ஆகிற மாதிரி சூப்பரான ஒரு சீனு, அவர் ஹீரோ கிட்ட எல்லாமே சேர்த்து வைக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது இருந்தால் சொல்லுவேன், நான் கண்டிப்பா நான் கொஞ்சம் ரெஃபர் பண்ணலாம்னு சொன்னேன். சரிடான்னு சொன்னாரு. ஸோ அதுக்கப்புறம் நானும் எனக்கு தெரிஞ்ச ப்ரொடியூசர் சும்மா பாப்பாங்க பேசுவாங்க, அவங்களுக்குலாம் சொன்னாங்க நீங்க கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு ப்ரொடக்ஷன்ல போயிட்டு கமிட் ஆகி கதைலாம் சொன்னாரு. சொல்லும்போது அந்த ஹீரோ ஃப்ரெண்டு கேரக்டர் வந்து என்னை புஷ் பண்ணி பேசும்போது ஓகேன்ட்டாங்க. பட் அந்த ப்ரொடக்ஷன்ல இருக்க சிலர் வந்து என்ன சொன்னாங்கன்னா, அவங்க கேட்டது நான் ஒன்றும் தப்புன்னு சொல்ல மாட்டேன், கொஞ்சம் இவன் இப்படி இந்த பையனா இவன் இப்படி இப்படி இருக்கான், இவன் இப்படி ஹீரோ ஃப்ரெண்டா, கொஞ்சம் ஃபேஸ் வேல்யூவா போனானே அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நிறைய அதான் அந்த இது மரம் மாதிரி இருக்கான் இந்த பையன் எப்படி ஹீரோ, ஹீரோ கொஞ்சம் அழகா இருக்காரு, கூட இருக்கிற கொஞ்சம் அழகாக போகலாம். இப்போ நம்ம எங்க அப்பா அம்மாவா இருக்கட்டும் தெரிஞ்சவங்களா இருக்கட்டும், அவங்களாலே ஒரு அஞ்சு லட்சத்துக்கு மேலே எனக்கு பரட்டி கொடுக்க முடியாது. காரணம் எங்க ஃபேமிலி அந்த மாதிரி சுற்றி வட்டாரம் அந்த மாதிரி நமக்கு கவர்மெண்ட் ஃபேமிலி தான். பட் அந்த டைம்லயும் நம்ம வந்து கோடிக்கணக்கில் காசு போடுறாங்க காசு போடுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் பத்தாது. ரொம்ப நன்றி bro, thank you so much bro, thanks a lot. ஏன்னா வந்து எதிர்பார்ப்புமே இல்லாமல் சில பேர் வருவாங்கன்னா அது நான் முதல் பிரதர் வந்து ஜெய்கரன் பிரதர் தான். ஸோ அதுக்கப்புறம் நானும் சரி பண்ணணும் நிறைய பேசுவோம், என்ன பண்ணுவோம். ஆனால் கதை கேட்டு முடிச்சோன்னா இந்த காந்தின்ற கேரக்டர் வந்து சூப்பராக இருக்குண்ணே அப்படின்னு சொல்லும்போது, ஆமா நான் செம்மையா இருக்கு. ஆக்சுவலாக ஃபர்ஸ்ட் நரேஷன் கேட்கும்போது அந்த காந்தின்ற கேரக்டர் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. அது யார் படம் பேசும்போது நான் சொன்னேன், பாலா செட்டி சார் கேளுங்கண்ணா, ஆனால் அவர் இந்த நம்ம நான் ஹீரோ நடிக்கிறோம் படத்தெல்லாம் இப்படி பண்ணுவார், கதை நல்லா இருக்கு கேளுங்க, ஸோ ரொம்ப வந்தாருன்னா அந்த படமே ரொம்ப பெருசாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரின்னு சொல்லிட்டு எப்படி கதை சொன்னாங்க. கேமராமேன் பாலாஜி பிரபு சரி பண்ண போய் கதை சொன்னாங்க. அந்த கதையை கேட்டுட்டு சார் வந்து நான் பண்றேன், யார் ஹீரோன்னு கேட்டோம்னா ஆஹா அடுத்து வைக்கிறாங்களே ஹீரோன்னு கேட்டப்போ என் பேர் சொன்னா பண்ண மாட்டாங்களே அப்படின்னு வச்சேன். பட் பாலா அப்படின்னாலும் டபுள் ஓகே கதை சூப்பரா இருக்கு பாலான்னு சொன்னோன்னே, ஏன்னா சார் ஒரு மிகப்பெரிய லெஜெண்டு, அவங்க பார்க்காத ஓரம் இல்லை, அவங்க டைரக்ட் பண்ணாத படங்கள் கிடையாது, ஒர்க் பண்ணாத படங்கள் கிடையாது. அப்படி எந்த ஒரு பேக்ரவுண்டுமே இல்லாம ஒரு ஒரு சின்ன பையனுக்கு நீங்க பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க சார். ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you sir. நீங்க பண்ண உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன் சார். ஏன்னா இந்த கேரக்டர் வந்து பெரிய கேரக்டர். ஸோ நான் நான் ஹீரோலாம் கிடையாது, அவர் தான் இந்த படத்தோட ஹீரோ. என்ன என்னையும் ஒரு ஆளா மதிச்சு எனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார், thank you. அதை தாண்டி அந்த கண்ணம்மா கேரக்டர் ரொம்ப வந்து காமெடி கண்ணம்மா தான் இந்த படத்துடைய மெயின் கரு. அந்த கண்ணம்மா கேரக்டர் யார் பண்றாங்கன்னு கேட்கும்போது அர்ச்சனா மேம். அர்ச்சனா மேம் அவங்க படத்துல பண்ணுவாங்களா அப்படின்னு சீரியஸாக நான் ஃபர்ஸ்ட் கேட்டேன். ஆனால் கதையை கேட்டோன்னே அர்ச்சனா மேம் வந்து இந்த கதையை ஓகே பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அர்ச்சனா மேம், ரொம்ப நன்றி. நான் உங்க படங்கள்லாம் நிறைய பார்த்துருக்குறோம், என்ன சொல்றதுனே தெரியல. இந்த ரெண்டு விஜய் சொல்லி நான் எவ்வளோ நன்றி சொல்லி நான் சொன்னாலும் பத்தாது சீரியஸா. அதான் உண்மை. நீங்க சொன்ன வார்த்தைக்கு ரொம்ப நன்றி. ரெண்டு பேரும் படம் பார்த்துட்டாங்க, படம் பார்த்துட்டு நீங்க சொன்ன வார்த்தைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. யாராவது சாதிச்சிருக்கேன்னு கேட்டால் நீங்க சொன்ன அந்த கமெண்ட்டை வந்து நான் வீடியோவா போட்டுப்பேன், நான் வச்சுப்பேன். நான் ரொம்ப நன்றி, thank you. அதை தாண்டி இந்த படத்துக்கு ஹீரோயின் வேணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோயின் செலெக்ஷன் எப்படின்னா எல்லாருமே கதை வந்து கேட்பாங்க. நான் ஹாலில் வெயிட் பண்ணுவேன், ஆஃபீஸில் வந்து ரூம்ல கதை கேட்பாங்க. டேரக்டர் வந்து கதை சொல்லுவார். சொல்லி முடிச்சுன்னா கதை சூப்பராக இருக்கும், ரமன் டேரக்டர் ஆல்ரெடி படம் பண்ணியிருக்காரு, ப்ரொடக்ஷன் எல்லாம் ஃபிக்ஸ் ஆகி ஆஃபீஸ் போட்டோம்னா வருவாங்க.
வந்து கதைலாம் கேட்டுருவாங்க. கேட்டாலும் கதை ரொம்ப சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு, யார் பாலா பண்றா அப்படின்னா பாலா அப்படின்னா பாலாவா, சரி நான் சொல்றேன் அப்படின்னு போயிடுவாங்க. அவங்க மேல தப்பெல்லாம் கிடையாது. ஸோ இப்போ வந்து ஒரு ரிஜெக்ஷனா போயிட்டே இருக்கும். கதை சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு, யார் ஹீரோ பாலா, ஐயோ ஐயோ அப்படின்ற மாதிரி ஒரு பத்து பேர் ரிஜெக்ட் பண்ணாங்க, இருபது பேர், முப்பது பேர், நாற்பது பேர் அப்படின்னு எல்லாம் செக் பண்ணிட்டே இருப்பாங்க. நான் கதை சொல்ற சொல்ற ஆரம்பிக்கும் போது வரமாட்டேன். சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா ஹாலில் வெயிட் பண்ணுவோம் என்ன சொல்றாங்கன்னு பாக்குறதுக்கு. அப்படியே ஒரு ஐம்பது பேர் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அவங்க மேல தப்பு இல்லை. ஸோ நம்மளும் அவ்வளோ பெரிய ஆள் இல்லை. கட் பண்ணா ஐம்பத்தி ஓராவது ஆள் லாஸ்டா வந்தாங்க தான் விநாயக் மாட்டா அப்படின்ற மாதிரி லலிதா கிருஷ்ணமூர்த்தி. எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாம கதை கேட்டதுக்கு அப்புறம் கதை பிடிச்சிருக்கு, யார் ஹீரோ கேட்டா கண்டிப்பா பண்றேன் அப்படின்னு சொன்னோன்னா அது எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. எந்த பேக்ரவுண்டுமே இல்லாத ஒரு பையனுக்கு, லுக் அண்ட் ஃபீலா இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் உள்ள பையனுக்கு இன்னைக்கு நீங்க பண்ண ஒரு விஷயம் வந்து நான் நிஜமா மறக்க மாட்டேன். லலிதா கிருஷ்ணமூர்த்தி ரொம்ப ரொம்ப நன்றி, thank you. ஏன்னா இப்படி இப்படி நிறைய ஸ்போர்ட்டிவா இருந்து பண்ற விஷயங்கள்லாம் ரொம்ப ரொம்ப ரேரு. நீங்க எனக்காக பண்ணுங்க, thank you. அதெல்லாம் தாண்டி கேமராமேன் பாலாஜி ப்ரோ, அவர் எப்படின்னா வந்து என்ன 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 ஃபிலிம்ல எப்படி நான் எப்படி ஓகேவா இருப்பேனா, பார்ப்பாங்களா, ஏற்றுப்பாங்களா அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம ஓகே ஆக்டிங் கிளாஸ் தான் நாங்கள் உட்காந்து ஒர்க் பண்ணோம், ஒர்க் ஷாப்லாம் பண்ணோம். நான் ரைட்டிங்லேருந்து உட்காந்து பேசுவோம், நிறைய பண்ணுவோம், ஒர்க் பண்ணோம். அப்போ வந்து நான் சொன்னேன், இல்லை நான் சூப்பராக காட்டுறேன், நான் செம்மையாக ஃப்ரேம் வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இப்போ ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, படமும் அப்படி தான் இருக்கும். என்னை வந்து ஓகே நான் நான் என்னோட இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் வந்து நான் படம் பார்க்கும்போது பக்கம் ஓகேவா, நம்மளும் ஓகேவா இருக்கணும் அப்படின்னு காட்ட வச்சது பாலாஜி ரொம்ப நன்றி, thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. செப்டம்பர் அஞ்சு காந்தி கண்ணாடி ரிலீஸ் ஆகுது. நீங்க எல்லாரும் குடும்பத்தோட பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நம்புறேன். ரொம்ப எல்லாருக்குமே பிடிச்ச படமா இருக்கும். எல்லாமே இந்த படத்தை வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க நம்புறேன். Thank you, thank you so much.
ஆகணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா சிவகார்த்திகேயன் மாதிரி ஒன்று ரெண்டு பேர் தான் ஜெயிச்சு பெரிய ஆனாங்க. உங்களுக்கு ஆசை வந்து சிவகார்த்திகேயன் மாதிரி ஆகணுமா, என்ன ஆகணும்? இன்னொன்னு, ஒரு சமீப காலமா எந்த மீடியா திறந்தாலும் பாலா உதவினார், பாலா உதவினார், பாலான்னு அவ்வளவு செய்திகள் வருது. இந்த குணம் எப்படி வந்து அதை வந்து எப்படி செயல்படுத்துவீங்க, கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
ஆனால் கண்டிப்பாக நான் முதல்ல சிவகார்த்திகேயன் மிகப்பெரிய ஆளுங்க. அவங்களாம் வந்து உரத்துல இருக்காங்க. நான் இப்போதான் முதல் கால் வைக்கிறேன். ஸோ அவங்க மாதிரிலாம் அவர் மோகனை பற்றி சொன்னாரா, அது நானும் பார்க்க சொல்றேன் அப்படி சொல்ல நானும் அந்த ஆர்வமாக இருக்கிறேன். நீங்க சொல்றீங்க. அவங்கெல்லாம் மிகப்பெரிய உயரத்துல இருக்காங்க. ஸோ நம்ம இப்பதான் முத முதல்ல கால் எடுத்து வைக்கிறோம். ஸோ அவங்க கூடலாம் நம்ம நிற்கலாம் முடியாது. அவங்களாம் எவ்வளோ பெரிய உயரத்துல இருக்காங்க. முதல் ஸ்டெப் வைக்கிறோம். அது நீங்க எல்லாருமே முடிவு பண்ணி கரெக்டாக வந்து போய் இந்த படத்தை சேர்க்கணும் சேர்க்கணும். அப்புறம் அந்த பாலா அந்த உதவி குணம்லாம் ஒண்ணுமே கிடையாது. நான் இங்கே நிற்கிறேன்னா இப்போ நீங்க ஒரு என்ன என்னை பற்றி பாசிட்டிவ் எழுதுனீங்கன்னா அதை பார்த்து தான் நிகழ்ச்சிகள் கிடைக்கும், நல்லா கிடைக்கும். அப்போ என்ன தவிர இங்க இருக்கிற ஒட்டுமொத்த மக்களும் போட்ட பிச்சைனால தான் நான் அங்கே நிற்கிறேன். அவ்வளோதான். மற்றபடி இதுக்கான பதில் எதுவுமே கிடையாது. மக்கள் எனக்கு பண்றதால நான் அந்த மக்களுக்கு பண்ணல.
ஏன்னா பணம் எப்படி வந்து யாரும் பணம் வாங்கி கொடுக்கறது இல்லை. நீங்க மட்டும் எல்லா பணத்தையும் கொடுத்துறீங்களே எப்படி?
ஆனா மைக் அண்ணா
எல்லா பணத்தையும் நீங்களே கொடுத்துறீங்களா, தானம் பண்றீங்களா எப்படின்னு கேட்குறேன்.
அண்ணா இல்லைண்ணா, இப்போ நான் நான் சம்பாதிக்கிறேன் வரலாம். நான் இந்த படம் எடுக்கணும்னா கூட மக்கள் தான் டிக்கெட் காசு கொடுத்து தேட்டரில் பாக்குறாங்க. மக்கள் காசு தான் எனக்கு வருது. அவங்க அவங்க இந்த இந்த பையனை நம்பி ஒரு யூடியூப்ல வீடியோ வந்துன்னா அதை பாக்குறாங்க. இல்லை வந்து ஒரு ஷோ வர வெளியே ஒரு ஓப்பன் பண்ணா மக்கள் கொடுக்குற காசு தான். அவங்க கொடுக்குற காசை அவங்க திருப்பி கொடுக்கறதுல ஒண்ணுமே கிடையாதுங்க. ஏன்னா நாங்க நிக்கிறோம்னா மக்கள் தான். யார் நம்மளுக்கு நிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம நிக்கணும். அவ்வளவுதான் விஷயம். மக்கள் கிட்ட பிச்சைனால நாங்க நிக்கிறோம். மக்களுக்கு நான் செய்யறதுல மாற்றம் கிடையாது. அவங்க பண்ண எனக்கு பண்ண வேணும், அவ்வளவுதான்.
ஃப்ளட் டைம்ல வந்து திமுகவுக்கு அகேன்ஸ்டாக ஒரு விஷயம் நீங்க பண்ணீங்க. அவங்களே ஹெல்ப் பண்ணதுக்கு முன்னாடி நீங்க போய் ஹெல்ப் பண்ணீங்க. உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து பெரிய விமர்சனம் வச்சாங்க. அதை எப்படி நீங்க யோசிச்சீங்க?
ஆனா யாருக்கும் அகேன்ஸ்டா பண்ணல.
இல்ல இல்ல அதுக்கு முன்னாடி நீங்க ஹெல்ப் பண்ணீங்க. ஆனா வந்து உங்களுக்கு பெருசா விமர்சனம் பண்ணாங்க. ஏன் பாலாவே பண்ணிட்டாரு, பாலாவே பண்ணிட்டாரு, மத்த யாருமே வந்து பண்ணலன்னு சொல்லிட்டு விமர்சனம் வச்சாங்க. அப்போ உங்களுக்கு என்ன தோணுச்சு?
கரெக்ட், நீங்க சொல்றதுன்னா யாருக்கு எகென்ஸ்டா பண்ண? வறுமைக்கு எகென்ஸ்டாக நான் பண்ணேன். வறுமை இருக்கக்கூடாதுங்கிற எகென்ஸ்டாக நான் பண்ணேன். மற்றபடி எதுவுமே பண்ணல. நான் இப்போ இல்லை, நான் அமுதனுக்கே தெரியும். நான் ஆரம்பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி மூணு மூவாயிரம் சம்பளம் அவர் ஒரு ஆயிரத்தி ரெண்டாயிரம் செலவு பண்ணேன். அவங்களுக்கே தெரியும். ஆரம்பத்துலேருந்து அப்படிதான். அப்படி எகென்ஸ்டா என்ன கருத்து அப்படிங்கிறது நமக்கு தெரியல. நம்ம கருத்து ஒரே கருத்து, நம்ம சம்பாதிக்கிறத மக்களுக்கு செஞ்சுக்கிட்டே இருக்கணும், அவ்வளவுதானே. மற்றபடி அந்த மாதிரி இல்லை.
பாலா சார், இந்த படம் வந்து ரஜினி சாருக்காக எழுதினது மாதிரி ஒரு டைரக்டர் பேட்டி கொடுத்துருக்காரு.
ஆமா
அது கொஞ்சம் விரிவா சொல்லுங்க, என்ன கேரக்டர் ரஜினி சார்ட்ட சொன்னீங்களா, என்ன மாதிரி இது?
ஆமா, அது டேரக்டரே பேசுவார். வாங்க டேரக்டர் சார்.
சார் ஆமா சார், இது என்னன்னா எல்லா ரைட்டர் கம் டைரக்டர்ஸ் எல்லாருக்குமே பெரிய ஸ்டார்ஸ் கூட படம் பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்கும். எனக்குமே அந்த ஆசை இருக்கு. ஸோ எல்லாருக்குமே விஜய் சார் கூப்பிட்டா என்ன கதை சொல்லலாம், அஜித் சார் கூப்பிட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு நம்மளோட லைப்ரரியில சில கதைகள் ஒன்லைன்ஸ் எழுதி வைப்போம். இப்போ ரஜினி சாருக்கு பண்ணா என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது அவரு முன்னாடி பண்ண ஆறிலிருந்து அறுபது வரை, எங்கேயோ கேட்ட குரல், இந்த மாதிரி படங்கள்லாம் ஒரு சமீபமா ஒரு சமீபம் ஒரு லாங் டைம் அவரை மாஸ் ஹீரோ மட்டும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அவருக்கு அந்த மாதிரி ஒரு படம் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காந்தி பாலசக்தியா சார் பண்ணிருக்க அந்த கேரக்டருக்கு அந்த காந்தியோட கேரக்டரை அவருக்காக சொல்லலாம், லைனா சொல்லலாம் அப்படின்னு எழுதினதுதான் சார். பட் அதுக்கு ஒரு பெரிய டைம் தேவைப்படுது. ஒரு நம்ம அந்த லைட் நம்ம மேல விழுந்து அவங்க கண்ணில் நம்ம பட்டு அவங்க நம்மளை கூப்பிடணும்னா அதுக்கு ஒரு பெரிய வெற்றி ஒன்று தேவைப்படுது. அதுக்கு ஒரு கண்டிப்பா பண்ணிடணும், எனக்கு நம்பிக்கை இருக்கு. ஆஹ் அதுக்கு முன்னாடி சரி இந்த கதையை நாம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணதுதான் சார்.
இந்த படத்துல வந்து ஹீரோ பாலான்னு சொன்ன பிறகு ஐம்பது நடிகை பின் வாங்கிட்டாங்க.
சார்
அந்த பின்வாங்கின நடிகை ஃபீல்டில் உள்ளவங்களா புதுமுகமா? ரெண்டாவது, சரி இவ்வளவு பேர் பின் வாங்குறாங்களே, நம்ம பாலாவை மாத்தலாம்னு ஐடியா இருந்துச்சா?
ஆ இல்லை இல்லை சார், அது அது டெஃபினட்டா இல்லை சார். மூணவில் புதுமுகங்கள் புதுமுகங்கள் அவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க, படம் பண்ணவங்களும் ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க சார். சார் அது அது வந்து நம்ம தப்பு சரின்னு சொல்ல முடியாது சார். Because எல்லாருமே எதுக்கு சார் ஓடுறோம், ஒரு ஒரு சக்சஸ்க்காக ஓடிக்கிட்டு இருக்கோம் சார். ஸோ இங்கேயும் நிறைய ஒரு ஒரு செக்ரிகேட் பண்ணிக்கிறாங்க. நான் எந்த மாதிரி படங்கள்ல அறிமுகமாகணும், யார் கூட நடிச்சா நம்ம ஃபேம் கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க சார். இங்க இங்க எல்லாருமே சார் சின்னதா ஒரு ஒரு சின்ன ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல இருந்து பெரிய ஆர்டிஸ்ட் வரைக்குமே நமக்கு என்ன தேவைங்கிறதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க சார். ஸோ பாலா அன்னைக்கு இருந்த ஒரு ஒரு ஆறு I think one year one year முன்னாடி இருந்த பாலாவோட பிசிக் மேபி அதுக்கு நான் கூட காரணமா இருக்கலாம் சார். இந்த ரமன் ஒரு படம் பண்ணா சரி அடுத்தது என்ன பண்ணிட போறான் அப்படிங்கிற எண்ணம் கூட ஒருவேளை இருக்கலாம். பட் இது என்னன்னா அவங்க நம்ம தப்பு சொல்ல முடியாது. அவங்க ஓகே சொல்லுவாங்க பாலா அப்படின்னு சொன்ன பிறகு இல்ல டேட்ஸ் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அது புதுமுகங்கள் புதுசா அறிமுகமாக போக வாய்ப்பு தேடுற ஹீரோயின்ஸுமே ரிஜெக்ட் பண்ணதுக்கு ரீசன் வந்து மேபி அவங்க பெரிய ஹீரோ கூட அவங்க லான்ச் இருக்கணும்னு அவங்க ஆசைப்பட்டிருக்கலாம் சார். இது நடந்துகிட்டே இருந்தது. பட் we believe கரெக்டான நாங்க டீமா பேசுவோம் சார், எல்லாருமே பேசுவோம். இந்த கதை வந்து அதுக்கானது அதுவே தேடிட்டு இருக்கு சார். அதுதான் சார், ஒரு நான் ஒரு ரமன்ல கிளைமேக்ஸ்ல ஒவ்வொரு உண்மையும் அதுக்கான நியாயத்தை அதுவே தேடிக்கொண்டு எழுதியிருப்பேன் ஒரு வசனம். இந்த கதை அதுக்கானது அதுவே தேடி அதுவே டிசைன் பண்ணிக்கிச்சு சார் இந்த ரிலீஸ் டேட் வரைக்கும். அப்படி மேபி இந்த கதை நமக்காக வெயிட் பண்ணிச்சுன்னு நான் நம்புறேன் சார். இது யாருமே பண்ணனாலும் கண்டிப்பா பாலா நானும் இந்த ப்ராஜெக்டை பண்ணியிருக்கோம் சார்.
சார், இது பாலாவுக்கும் டேரக்டர் பண்ணுங்க சார். ஃபர்ஸ்ட் சீன் வைக்கும்போது இங்க ஃப்ரேம் வைக்கும்போது பாலா என்ன சொன்னாரு, என்ன ஒரு மாதிரி வைப் ஆயிடும் எடுத்த உடனே ஒரு ஹீரோ கேரக்டர். பாலா, உங்களுக்கு ஃபர்ஸ்ட் முதல்ல நீங்க வந்து சின்ன சின்ன கேரக்டர் பண்ணிருந்தீங்க. அப்ப கொடுத்த ஒரு மரியாதை ஒண்ணு இருக்கும். இப்ப ஹீரோ ஆன பிறகு உங்களுக்கு கேரவன்லாம் கொடுத்தவங்க ஒரு மரியாதை ஒண்ணு இருக்கும். அது எப்படி பாத்தீங்க?
ஆக்சுவலாக நான் கேரளாவில் இருக்க மாட்டேன். வெறும் கேரளாவில் இருபது பேர் போறாங்க. ஏன்னா எனக்கு தனியாக இருக்குன்னா கேரக்டர் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினஞ்சு பேர், அதுக்குள்ள ஒரு அஞ்சாறு பேர் ஆர்டிஸ்ட் கொடுப்பாங்க, அசிஸ்டன்ட்லாம் சேர்த்து பத்து பதினஞ்சு பேர் இருப்பாங்க. எனக்கு ஒரு தனி கேரக்டர் கொடுத்தோம்னா என்னால தனியாக இருக்க முடியல. நான் எல்லாரும் ஒன்றா தான் இருப்பேன். நானும் மதன் ப்ரோ எல்லாருமே ஒரே இது ஜாலியாக தான் இருப்போம். மேக்ஸிமம் கேரளால இருக்க மாட்டோம், ஸ்பாட்ல தான் இருப்போம். இப்போ வரைக்கும் மேல நம்ம ஷூட்டிங் முடிகிற கடைசி நாள் வரைக்கும் நமக்கு ஒரு இதுவா அப்படிங்கிறது நம்மளை ஏத்துக்கிறதுக்கே ஒரு டைம் ஆச்சு, அவ்வளவுதான். நம்ம அந்த அளவுக்கு நான் இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் சார், நான் தான் உண்மை.
அதான் சார், பாலா வந்து நர்வஸா அந்த மொமெண்ட் உடஞ்சுது அங்கதான். பாலாஜி முன்னாடி சொன்ன மாதிரி அழகா காட்டினேன் பாலாஜியை. அவன் அழகா தான் இருக்கான் சார், அவன் பயங்கர அழகு, செம்ம அழகு சார் அவன். இப்ப இல்லை, அவன் அப்பா இருந்து அழகுதான். அவனை வந்து மக்களுக்கு அழகா காட்டணும், பாக்குறவங்களுக்கு கண்ணு குளிர்ச்சியா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் ஒர்க் பண்ணோம் சார். நாங்கள் ஒர்க் பண்ணி ஃபர்ஸ்ட் ஃப்ரேம் வச்சு நான் பாலா கிட்ட சொல்லிட்டேன்னா, ஃபர்ஸ்ட் ஷாட் நான் டேக் ஓகே பண்ணிட்டு மானிட்டர்ல காட்டுறேன், உனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும்னு சொன்னேன். அவன் ரொம்ப ஹாப்பியா ஃபீல் பண்ணான் சார் அந்த அந்த ஷாட் முடிஞ்சாலும். சார் கேக்குது கேக்குது
பாலா சார் இங்க இங்க
எங்க? ஆ ஓகே சார். சார் இது ப்ரொடியூசர் சாரோட ஐடியா சார், ப்ரொடியூசர் சாரோட ஐடியா. அவர் தான் அவர் சார்.
பி ஃப்ராங்க் என்னன்னா இது ஐடியாலாம் கிடையாது. ஸோ ஏன்னா ஷார்ட் டைம்ல ஒரு வித்தின் டென் ஃபிஃப்டீன் டேஸ்ல we just decided release date. So அப்போ ஷெட்யூல் பண்ணோம். அடுத்தடுத்து அடுத்து எங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. சீரியஸா எனக்கு இருபத்தி ஏழு வந்து விநாயகர் சதுர்த்திங்கிற மைண்ட்லயே எனக்கு கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு வாரம் பத்து நாளாவே இது ஓடிட்டு இருக்கோம். ஸோ ஷெட்யூல் பார்த்தோம். சரி இருபத்தி ஏழு ஏன்னா இருபத்தெட்டு நாளைக்கு வந்து ஆடியோ லான்ச் வச்சிருக்கோம். ஸோ ஆடியோ லான்ச் இருக்கு. சரி முன்னத்து நாள் இருபத்தி ஏழு ப்ரெஸ் மீட் வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் that அப்படி டிசைட் பண்ணதுதான் இது.
Vijay two point zero அந்த மாநாட்டுல பாலாவுக்காக காந்தி கண்ணாடின்னு போட்டு ஒரு சைக்கிள்ல பிரச்சாரம் போச்சு, அது தெரியுமா?
Okay,
அது யாருடைய ஐடியா? பாலாவோட ஐடியாவா, ப்ரொடியூசர் ஐடியாவா, டைரக்டர் ஐடியாவா?
to be to be honest hundred percent இல்ல தௌசண்ட் பர்சன்ட் இது எங்க நாலேஜே கிடையாது. டு பி ஃப்ராங்க் என்னன்னா, அந்த பையன் வந்து ஒரு கோயில்ல வந்து பூஜை போட்டு ஒரு தேங்காய்லாம் உடைச்சி அதெல்லாம் பண்ணான். பண்ணதுக்கு அப்புறம் வந்து யாரோ சோ அண்ட் சோ தான் அனுப்பிச்சாங்க இந்த மாதிரி வந்து பண்ணிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் தான் we just followed him. அதுக்கப்புறம் தான் அதுக்கே லைக் பண்ணி நான் வந்து ஃபாலோ பண்ணேன். ஃபாலோ பண்ணும்போது பார்த்தா அவனாவே செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல பண்றான். டு பி ஃப்ராங்க் என்னன்னா, அப்படி நம்ம பண்ணிருந்தோம் அப்படின்னா I know about digital marketing how it's going. So அப்படி நாங்க பண்ணிருந்தோம் அப்படின்னா வந்து you can see நிறைய இன்ஃபுளுசஸ் உள்ள இறங்கியிருப்பாங்க. So far I think so நீங்க எதுவும் பார்க்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அந்த பையன் ஹண்ட்ரட் பர்சன்ட் செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல அதை பண்ணிட்டு இருக்கான்.
பாலா, முன்னெல்லாம் நீங்க பண்ற எல்லா உதவியும் வந்து ஒரே ஒரு சேனல்ல மட்டும் குறிப்பிட்டு எடுத்து போடுவாங்க.
Thank you.
நீங்க அந்த சேனல்ல மட்டும் தான் தெரிவிங்க. இப்போ பத்திரிகையாளர் பிரஸ் மீட்டுக்கு எல்லா பத்திரிகையும் கூப்பிடுறீங்க, அந்த சேனல்ல கூப்பிடலையா?
எந்த சேனல் சொல்றீங்கன்னா?
நீங்க குறிப்பிட்டு எந்த சேனல்ல உங்களுடைய அதிகமா
இல்ல நீங்க அப்படிதான் இல்லை, எல்லா சேனலும் நமக்கு ஈக்குவல் தான். நீங்க குறிப்பிட்ட எந்த சேனல்?
உங்களுடைய இன்டர்வியூஸ் எந்த சேனல்ல கொடுத்துருக்கீங்க?
எல்லா சேனலும் நேற்று பதிமூணு சேனலாக கொடுத்தேன்.
ஆமா, நேற்று தான் கொடுத்துருக்கீங்க. இது வரைக்கும் உங்களுக்கு அதிகமா பிகேனூஸ்ல தான் போயிருக்குது.
இல்ல கொடுத்துருக்காங்கண்ணா. ஓ விஜய் அப்படி சொல்றீங்க. விஜய் நியூஸ்ல அவார்ட் ஃபங்க்ஷன் ஹோஸ்ட் பண்ணுவேன், காசு கொடுக்குறாங்க ஹோஸ்ட் பண்றேன்.
நிறைய நிறைய வீடியோஸ் அதுதான் போகுது. நிறைய பேருடைய கம்ப்ளைண்ட் அதான், வந்து அங்க மட்டும் தான் கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி.
இல்லைண்ணா அப்படிதான் கிடையாதுண்ணே. அவங்க யாருக்கு வேணும் எனக்கு வந்து காட்டுங்கண்ணா, நான் கூட சொல்றேன், மெசேஜ்ல கூட காட்டுறேன். நான் இன்ஸ்டாகிராம்ல போடுற வீடியோ அவங்க எடுத்து இதில் போட்டுக்கிறாங்க.
எனக்கு தெரியும் பாலா கால் பண்ணா பேசுவாரு, பேசுவாங்கன்ட்டு.
ஆ அதான் பைக் அங்கிட்ட கொடுங்க ஒரு நிமிஷம்.
மத்தவங்களோட இது இருக்குல்ல.
ஆ ஒரு நிமிஷம் அங்கிட்ட கொடுங்க. ஆ சொல்லுங்கண்ணே.
நீங்க போன் பண்ணாலோ உதவி கேட்டாலோ உடனே செய்வீங்க.
ஆ ஆ
மத்தவங்களோட குறையும் இருக்குல்ல. ஏன்னா இங்க நிறைய பேர் யூடியூபர் சேனல்ஸ் வந்து பிடிக்க முடியல, பாலா எடுக்க மாட்டாரு.
ஐயோ
ஏன்னா இதுக்கு முன்னாடி விஜய் டிவில இருந்து வந்தவங்க சில பேர் வந்து இதே மாதிரியான ஒரு உச்சத்துக்கு வரும்போது அதே ஆட்டிடியூட்ல வந்தாங்க. ஆனா ஆல் அட்ரஸ் எல்லாமே இப்ப காணாம போயிட்டாங்க.
ம்
ஸோ அந்த இதுலதான் அவங்க சொல்றாங்க. ஏன்னா பாலான்ற ஒரு பையன் வந்து லாரன்ஸ் சார் சொன்ன மாதிரிதான், நீங்க உயர்ந்தால் அடுத்த ஒரு குடும்பங்கள் நிறைய உங்களுக்கு கீழே இருக்கவங்கலாம் உயர்வாங்கன்றதுக்காக தான் இந்த கொஸ்டின்ஸ்.
ம் ஆ என்ன என்ன ஆமா எல்லாரும் ஃபோன் பண்ணா அவங்க யார் யார் ஃபோன் பண்ணா இருப்பேன்னா இங்க இருக்கிறவங்க யார் ஒருத்தர் இல்லைன்னா கூட நான் அந்த இடத்துல இல்லைண்ணே.
நீங்களும் அதை மதிச்சு ஃபோன் பண்ணாங்கன்னா
அதெல்லாம் அப்படி மதிக்கிறவன் நான். ஏன்னா இங்க நான் ஆடியன்ஸ் ஹோஸ்ட் பண்ணிருக்கிறேன், ப்ரெஸ் மீட் ஹோஸ்ட் பண்ணிருக்கிறேன். இங்க எல்லாம் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் என்ன அந்த வீடியோ எடுத்து காட்டல அப்படின்னா பாலான்ற ஒருத்தனும் கிடையாது. இங்க இருந்து எல்லாருமே ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க தான். அப்படி எதுவும் விஷயம் கிடையாது. நீங்க எனக்கு தெரிஞ்சு ஏதாவது ஃபேக் வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இல்ல லாரன்ஸ் மாஸ்டர் தானே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு ஹீரோ ஆக்கணும்னு சொல்ல வந்தாரு.
ஆமாங்க ஆமாங்க.
லாரன்ஸ் மாஸ்டர் தான் காலையில விஷ் பண்ணாரா?
ஆ மிஸ் பண்ணாங்கண்ணா. நீங்க ஆக்சுவலாக அண்ணன் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. இந்த ஒரு மூணு நாளா வந்து அண்ணனோட படம் ஷூட்டிங் போயிட்டு இருக்கு. அதனால தான் வரல. நாளைக்கு ஆடி லான்ச் கண்டிப்பா வருவாங்க. எனக்கு அண்ணன் வர வேண்டியது ஆக்சுவலா கொஞ்சம் ஷூட்ல மாட்டிக்கணும். அதனால தானே. ஆ சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஆக்சுவலாக இந்த கொஸ்டின் வரும்னு தெரியும். ஏன்னா அவர் வந்து ஸ்டேஜ்ல வந்து சொல்லியிருப்பாரு, இந்த மாதிரி நான் வந்து உன்னை கண்டிப்பா ஹீரோ ஆக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாரு. டு பி ஃப்ராங்க் என்னன்னா, இந்த படம் வந்து ஷெரீஃப் என்கிட்ட கதையை சொன்னதுக்கு அப்புறம் I was very strong on the story. So இதை வந்து கண்டிப்பா பாலா வச்சு பண்ணலாம் அப்படின்னு சொன்னது. பாலா வந்து மீட் பண்ணதுக்கு அப்புறம் பாலா வந்து he was very happy, okay brother நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு முத முதல்ல பாலா வாயிலிருந்து வந்த வார்த்தையே லாரன்ஸ் அண்ணா, டேய் லாரன்ஸ் அண்ணா கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கலாம். ஸோ அவர் ஏன்னா ஆல்ரெடி அவர் வந்து நான் வச்சு பண்ணலாங்கிற மாதிரி ஒரு ஐடியால இருக்காரு, அவரு தப்பா நினைச்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு within a second day he got appointment. So நாங்க போயிட்டு அவரை செல்ஃப் பர்சனலா மீட் பண்ணோம். ஸோ பர்சனலா மீட் பண்ணி பேசின உடனே அவர் என்கிட்ட சொன்ன ஒரு ரெண்டே வார்த்தை தான், உன்னை பார்க்கும்போது வந்து எனக்கு ரொம்ப ஜென்யூனா தெரியுறீங்க, so I think so you will finish the project, தம்பி வந்து நம்பி வரான் ஏமாத்திராதீங்க அப்படின்னு சொல்லி ஒரே வார்த்தை சொல்லி தான் he just sent. So so far is in contact. So அவர் வந்து அப் டு டேட் வந்து என்னென்ன நடக்குது எதுங்கிறதெல்லாம் அவர் வந்து கேட்டுட்டு தான் இருக்காரு.
பாலா சார், செப்டம்பர் அஞ்சாம் தேதி செப்டம்பர் அஞ்சாம் தேதி சிவகார்த்திகேயன் நடிச்ச மதராசி படம் இருக்கு. அதுக்கு போட்டு நீங்கள் கலர் இல்லையா, முருகதாஸ் டைரக்டர். இந்த தேர்வை வந்து நேருக்கு நேர் மோதணும் முடிவு பண்ணது யாரு? எப்படி அவ்வளவு தைரியமா இருந்தீங்க?
அது வந்து ஆக்சுவலி பாலாக்கே தெரியாது. இது இதுதான் உண்மை. சக்திவேலன் சார் கூட இருக்காரு. நாங்க வந்து ரிலீஸ் டேட்டை பத்தி பேசிட்டு இருக்கும்போது வேற டேட் தான் பிளான் பண்ணிருந்தோம் சார். இல்ல அவருக்கு தெரியாது சார். இது அது அதனால தான் நான்
ஆக்சுவலா நான் நீ- நீ சொல்- சொல்ற அளவுக்கு சொல்றேன், எனக்கு அது தெரியவே தெரியாது. செப்டம்பர் அஞ்சு ஓகே, இந்த கற்பனை எவ்வளவு பெரிய படம் வருது, ஐயோ அதை எப்படி நம்ம தெரிய போறோம்.
அதுதான் அதுதான் நான் சார் இல்லைன்னா நான் பேசிட்டே இருக்கும்போது இப்ப பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாததே இல்லை சார். வார வாரம் நாலு படங்கள் அஞ்சு படங்கள் வருதுங்க சார். ஸ்கிரீன் வாங்குறது தான் பெரிய விஷயமா இருக்கு, அந்த ஸ்பேஸ் எடுத்துக்கிறது தான் பெரிய விஷயமா இருக்கு. ஸோ அப்புறம் ஓடிடியோட டிமாண்ட்ஸ், அவங்க சொல்ற டேட்ஸ், இந்த மாதிரி எங்களுக்கு நிறைய சேலஞ்சஸ் இருந்தது. சொன்ன டைம் படத்தை முடிச்சிட்டோம், ரிலீஸ் கொண்டு வரணுன்ற ப்ரெஷர் வந்து ப்ரொடியூசர் சார் பெருசா இருந்தது. அப்போ என்னடான்னு பார்க்கும்போது நாங்க பிளான் பண்ண டேட்ல ஆறு படம் வருது சார். ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னும் போது ப்ரொடியூசர் சார் வந்து கார்ல சும்மா நான் வண்டி ஓட்டிட்டே இருக்கேன், கூட வந்துட்டு செப்டம்பர் அஞ்சு வரலாமா பிரதர்? நான் ரொம்ப ஜாலியா சூப்பர் பிரதர் பண்ணிடலாம், பதினஞ்சு நாள் முன்னாடி சார் நீங்க போய் போஸ்டர் பாருங்க, பண்ணிடலாம் பிரதர். அப்புறம் வேற என்ன பிரதர், அது டே நைட்டுன்னு ஒர்க் பண்ணலாம் பிரதர். நான் வந்து கிண்டலா பேசிட்டு இருந்தேன் சீரியஸா, என்னை கலாய்க்கிறாருன்னு நினைச்சு பேசிட்டு டிஸ்ட்ரிபியூட்டர் ஆபீஸ்க்குள்ள போயிட்டோம். சக்திவேலன் சாருக்குள்ள தெரியாது. திடீர்னு சொல்றாரு செப்டம்பர் அஞ்சுன்னு. இது ஒண்ணுமே புரியல சார். இவ்வளவு நேரம் பிரதர் நீங்க சீரியஸா தான் பேசிட்டு இருந்தீங்களான்னா, ஆமா நீங்க தான் சொன்னீங்க டே நைட்டு வேலை பாக்குறேன்னு, இப்ப நான் மாத்தி பேசுறீங்கன்னு என் பக்கம் திரும்பிச்சு பாலு. சீரியஸா சொல்றேன், ஏழு நாள் ஆகுது, எல்லாருமே இப்பயுமே அந்த வேலை போயிட்டு இருக்கு. மறுபடியும் ஓடிட்டாரு. இப்ப முடிச்சுட்டு நான் நெக்ஸ்டுக்கு போகணும். இவனுக்கு கால் பண்ணேன் நான், ஏய் செப்டம்பர் அஞ்சு தானே அண்ணே, இந்த வடிவேலு ஒரு சீன்ல சொல்லுவாரு, ஐயோ நீங்களா நீங்க அந்த டோன்ல பேசுறேன், அண்ணா அண்ணா எப்படி நான் அஞ்சு அஞ்சுன்னு சொல்லி இல்லடா வராது, we don't have option, நம்ம இந்த டேட்ல வந்தாகணும். ஸோ அவரு மிகப்பெரிய ஹீரோ, அவரு படம் டிக்கெட் கிடைக்காம ஒரு நூறு பேர் பத்து பேர் இருப்பாங்களா, அவங்க வந்து பாத்துருவாங்களான்ற நம்பிக்கையில இந்த படம் நாங்க இறங்குறோம்.
இல்ல இதை சொல்லி தான் சால்வ் பண்ணாங்க. என்னன்னா இன்னும் அஞ்சாம் தேதி எப்படின்னா ஐயோ அண்ணன் மீடியா, ஐயோ அண்ணன் எவ்வளவு பெரிய அவங்க தேட்டர் எவ்வளவு பெரிய படம் வரும், அது மாதிரி எப்படி நம்ம வந்து பாப்பா வந்து அப்படின்னு சொன்னாரு. ஏய் அந்த படம் டிக்கெட் ஃபுல்லானா ஒரு பத்து பேர் டிக்கெட் கிடைக்கலையா, சரி அடுத்த என்ன படம் வருது அப்படி வருவாங்கடா அப்படின்னு சொல்லி சொல்லி தான் நான் ஆஃப் பண்ணாங்க.
காந்தி காந்தி கணக்கு.
அண்ணா அண்ணா சிவா அந்த படம் கண்டிப்பா ஜெயிச்சிருந்தேன். அண்ணன் வந்து வேற லெவல்ல நம்ம முதல்ல வரோம், எங்க படமும் ஜெயிக்கணும்ண்ணே.
டைரக்டர் காந்தி கணக்கு கேள்விப்படுவாரு, காந்தி கண்ணாடி.
அது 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 போட்டிருக்காருல்ல சார், அதான் காந்தி. அவர் தான் காந்தி சார். அது போட்டிருக்க கண்ணாடி சார், அதான் கதை சார். சார்.
சொல்லுங்க சொல்லுங்க, கேளுங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் வந்து உங்களை கூப்பிடுறாங்க. ஐம்பது ஹீரோயின் ரிஜெக்ட் பண்ண பாலா உங்ககிட்ட வந்து சொல்லும் போது பாலா தான் ஹீரோன்னு சொன்னாங்க. உங்களுக்கு என்ன தோணுச்சு? சரி பண்ணலாமா வேணாம்னு சொல்லிட்டு யாரும் டிஸ்கஷன் பண்ணீங்களா?
அப்படிலாம் இல்லை. ஆக்சுவலி இது கதை ரொம்ப நல்லா இருந்துச்சு. கதை பார்த்து தான் நான் படத்துக்குள்ள வந்தேன். அஹ் அதுவும் பாலா யாரும் ரிஜெக்ட் பண்ணல, ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. ஸோ எனக்கு என்னன்னா, எனக்கு தோணவே இல்லை, ஐயோ பாலா வச்சு நம்ம ஹீரோயினா பண்றோமா, எனக்கு அப்படியெல்லாம் தோணவே இல்லை. சத்தியமா Bala is a very good performer, ரொம்ப நல்ல ஹியூமன் பீயிங் ஆல்சோ. அப்படி இருக்கிற பண்ணுறதுல எனக்கு பெருமையாக தான் இருந்துச்சு.